ஏய், என்னடா மண்டை இது?
பா வெட்டுப்பா.
எவ்வளவு நாளா வெட்ட சொல்றேன்,
ஐயோப்பா வெட்டுப்பா.
பொறுக்கி மாதிரி இன்னும் எவ்வளவு நாள் தான் சுத்துவ?
அப்பா அதுக்கே போய் தலையை பூச்சி சுத்துற.
ஏய், உன்னை பார்த்தாலே எரியுதுடா. முடிய விட்டுக்கின்னு கடுக்கான மாட்டிக்கின்னு லூசு மாதிரி லூசா சட்டை போட்டுக்கின்னு என்னடா கெட்டப் இது?
ஐயோ, என் பிள்ளைய போட்டு கொல்றாங்களே. ஏங்க ஏங்க என் பிள்ளைய போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? எப்ப பார்த்தாலும் என் பிள்ளையவே தப்பு சொல்றீங்க. நான் சொல்றேங்க அவங்ககிட்ட முடி வெட்ட சொல்லி. டேய், அந்த முடியை வெட்டி தொலையாண்டா. ஏன்டா இப்படி சொன்னபடி கேட்க மாட்டேங்கிற?
வெட்டுறம்மா, வெட்டுறப்பா, அப்பா வெட்டுறப்பா.
அப்படியே போட்டணும்.
அப்பா, நான் இன்னைக்கு வெளியே போறேன், நான் வர கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ ஓகேடா செல்லம், பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம் சரிப்பா.
அப்பா நான் மட்டும் தான் பொறிக்க மாதிரி இருக்கேனா? இவனா பாக்குறது டீசெண்டா இருக்கா, அவ தான் பொறிக்க மாதிரி இருக்கா.
டேய் டேய், நான் இப்படி ட்ரெஸ் பண்ணா மாடர்ன்னு சொல்லுவாங்க. இதே நீ இப்படி போட்டேன்னு வச்சுக்கோயேன், உன்னை பொறுக்கின்னு தான்டா சொல்லுவாங்க.
ஏய் சீப்ப பொறுக்கி. ஐயோ அப்பா, ஐயோ ஆ அடிக்காதப்பா.
அக்காவை மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க.
பேசலப்பா, நான் எதுவும் பேசலப்பா, பேசலப்பா.
அவன்
ஐயோ
ஏங்க
மாடனா போல்டா ட்ரெஸ் பண்ணா உனக்கு என்னடா?
ஏங்க என் புள்ள போட்டா பொறுக்கி, அவ போட்டா மாடர்ன்.
சாரிப்பா.
நல்லா இருக்குங்க உங்க நியாயம்.
கரெக்டா கேட்டமா.
ஏய், இதெல்லாம் இந்த காலத்துல நார்மல் டி. நாம தான் நம்ம பொண்ணை போல்டா வளர்க்கணும்.
இப்படியே சப்போர்ட் பண்ணுங்க, அது உருப்படாம போக போகுது. என் புள்ளதான் இந்த குடும்ப மானத்தையே கட்டி காப்பாத்த போறான்.
ஹலோ மம்மி, நீ வேணா உன் புள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிக்கோ, நான் ஒன்றும் வேணான்னு சொல்ல. ஆனா எனக்கும் டாடிக்கும் இருக்கிற பாண்டை பிரேக் பண்ணலாம்னு நினைச்சா அவ்வளவுதான் உன்னை.
அடச்சீப்ப.
ஏ நீ ப.
ஏய், போறதே போற, எப்ப வருவ திரும்ப?
ஆ டாடி, நான் நைட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னா பாரு வீட்லயே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு மார்னிங் வந்துருவேன். ம் ஓகே டாடி.
ஓகேடா செல்லம்,
அடியே, கேள்வி கேட்டது நானு, பதில் அவர்கிட்ட சொல்ற.
எனக்கு யாருக்கு பதில் சொல்லணும்னு தோணுதோ அவங்க கிட்ட தான் சொல்லுவேன், டாடி கிட்ட தான் சொல்லுவேன். Bye daddy.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
பாய்.
ஏய் போடி போ, ஒரு நாள் உன் சுயரூபம் வெளியே வரதாண்டி போகுது.
ஆமாண்டா.
அப்பா பாய்.
அவ்வளவு சொல்லி கேட்காம எதிர்த்து பேசிட்டு இருக்க.
ஐயோ அப்பா வேணாப்பா. ஐயோ பா பா, ஹேர் கட் பண்ணணும், முந்நூறுவா பணம் கொடு.
என்ன கேட்ட?
ஹேர் கட் பண்ணணும், முந்நூறுவா பணம் தாங்கன்னு கேட்டேன்.
எது முடி வெட்டுறதுக்கு முந்நூறு ரூபாவா? நம்ம பாலாஜி அண்ணன் கடைக்கு போனா நூறு ரூபாய்க்கு கட் பண்ண போறாரு.
பா அங்க போனா ஸ்கூல் பையன் மாதிரி வெட்டி விடுவாங்கப்பா. நான் வெளியே ஒரு சலூன் பார்த்துருக்கேன், அங்க சூப்பரா ஸ்டைலா அழகா வெட்டி விடுவாங்க.
இந்த மூஞ்சிக்கு நூறு ரூபா கட்டிங் போதும்.
பா ஏன்பா இப்படி பண்ற, ப்ளீஸ்பா.
பா, எனக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் மட்டும் ஜிபே பண்றியா?
என்னப்பா?
நான் ஹேர் ஸ்பா ஃபேஷியல்லாம் பண்ணணும்.
ஆ சரிடா தங்கம், அதோ ஜிபே பண்றேன்.
ம்
யோ அப்பா, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இல்ல, இதெல்லாம் உனக்கு அநியாயமா தோணல?
எதுடா அநியாயம்?
ஆமாங்க, அவ பண்றது எல்லாம் உங்களுக்கு நியாயமா தெரியும். என் புள்ள முந்நூறு ரூபா கேக்குறான், அவ்வளவு பேச்சு பேசுறீங்க. அவ மூவாயிரம் ரூபாய் கேக்குறான், இழிச்சுக்கிட்டு கொடுக்குறீங்க.
மா, என்ன பிரச்சனை உனக்கு? டேய், உனக்கு என்னடா பிரச்சனை? சும்மா சும்மா நான் அப்பா கிட்ட ஏதாவது பேச வந்தாலும் ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்துட்டே இருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏ தங்கம் தங்கம் தங்கம், கூல் கூல், அப்பா நான் பேசிக்கிறேன்.
ஓ ரைட்ரா.
ஏய், உன் பையன் அரியர் வச்சுக்கிட்டு ஓபி அடிச்சுக்கிட்டு பொறிக்கு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
அவன் முந்நூறு ரூபாய்க்கு கட் பண்ணிட்டு அழகாயிட்டு என்ன பண்ண போறான்?
ஏய், மூவாயிரம் வாங்கிக்கின்னு சலூன் பார்லர்னு போய் நீ யாரை உஷார் பண்ண போற?
அப்படி கேளுடா.
ஹலோ, பொண்ணுங்க நாங்க யாரையாச்சும் உஷார் பண்றதுக்கு தான் ஹேர் ஸ்பா பண்ணு ஃபேஷியல் பண்ணணும்னு யார் சொன்னது? It's call self love, okay?
ஓ, அப்ப நானும் செல்ஃப் லவ் பண்ணும்ல.
முடியாது.
முத்து, அம்மா சம்பாரிச்சு வச்சிருந்தா உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருப்பேனடா. இப்படி இவங்கள்ட்ட எல்லாம் கையேந்த கடவுள் விட்டுட்டாரேடா.
அம்மா, நீ சம்பாதிச்சிருந்தா எனக்கும் கொடுத்துருப்பியாமா? ஆ
ஏன் உனக்கு தான் அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு இந்த மகா பிரபு இருக்காரே, நான் எதுக்குடி கொடுக்கணும்?
ம் பா, பாவம் ரெண்டு பேரும் ரொம்ப பொங்குறாங்க. முந்நூறு ரூபா ஜஸ்ட் ஒன் டைம் தானே, போனா போட்டும்பா, கொடுத்து விடு.
ஆ?
சரிடா தங்கம், நீ சொல்லிட்டல, இதோ கொடுத்துட்றேன்.
ஐய, அப்படிப்பட்ட பணம் எனக்கு தேவையே இல்லையாப்பா.
ஐயோ,
பிச்சை எடுத்து போயாச்சு பாலாஜி கடையில போய் வெட்டிப்ப நூறு ரூபாய்க்கு. அந்த பணம் எனக்கு தேவையே இல்லப்பா.
ஓ, ஏண்டா தம்பி, அக்கா மேல ஏதாச்சும் கோவமா?
அசிங்கமா கேட்டுருவேன், உன் வேலையை பார்த்துன்னு போயிடு.
அப்பா, நான் ஹேர் ஸ்பா பண்ணிட்டு வரேன், ஜிபே பண்ணிடு.
ஓகேடா தங்கம்.
பாய்.
தங்கம், ஸ்பா முடிச்சுட்டு கேப் கிடைக்கலன்னா சொல்லு. இவன் வெட்டியா தானே இருக்கான், இவனை அமுச்சு வைக்கிறேன்.
என்னது?
ஓகேப்பா.
ஆ.
வாய மூஞ்சும் அவனும்.
ஹம்.